தேவனுடைய கோபாக்கினை நாளிலே கர்த்தர் உன்னை பாதுகாக்க வேண்டுமானால் அவரை பின்பற்றி, அவரை சார்ந்து கொள், அவருக்காக வாழ், அவருடைய மறைவிலே வந்து சேர்ந்து விடு. ஒரு வீட்டுல வந்து பயங்கரமான பொருட்கள்லாம், நல்ல பொருட்கள், அந்த குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி போட்டாங்க. அம்மா போயிட்டாங்க, பொருள்லாம் இருக்குது, எல்லா பொருளும் வாங்கி போட்டேன், உனக்கு எல்லாமே இருக்குது. நான் அம்மா போயிட்டு வரேன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு அம்மா அப்பா பின்னாடி தான் ஓடும். நீங்க உண்மையா அப்பா பிள்ளைங்களா? உண்மை ஆண்டவருடைய பிள்ளைங்களா? எல்லாமே கர்த்தர் கொடுப்பாரு. அது மேல போய் சாஞ்சிக்காத, அதை பெருசா நினைக்காத. அது இல்ல உன்னை சந்தோஷப்படுத்துவது, அதல்ல உன்னை ஆசீர்வதிப்பது, அதல்ல உன்னை பாதுகாக்க போவது. தேவனுடைய கோபாக்கினை நாளிலே கர்த்தர் உன்னை பாதுகாக்க வேண்டுமானால் அவரை பின்பற்றி, அவரை சார்ந்து கொள், அவருக்காக வாழ், அவருடைய மறைவிலே வந்து சேர்ந்து விடு. You have to wait for the Lord. அவருடைய பிரசன்னம் நிறையணும், அவரை ஸ்தோத்தரிக்கணும், அவரை ஆராதிக்கணும், உண்மையான இருதயத்தோடு, உண்மையான கதறுதலோடு, ஒரு மனம் திரும்புதலோடு. ஆண்டவரே, என் வாழ்க்கை சரியில்லையா ஆண்டவரே.